தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ரொம்ப ஒரு ஒரு உங்களுடைய செய்திகளுக்காக நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சில பேருக்கு ஒரு டவுட் வருது, 2026 தானே சனி பெயர்ச்சி, இது என்ன 2025 ஒரு சனி பெயர்ச்சி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வருது. நானும் 10ஓட 11 அப்படி சொல்லிட்டு போக விரும்பலை. அதை பற்றி ஒரு தெளிவை கொடுத்துட்டு உள்ளே போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சனி பகவான் இப்போ ஒரு கடந்த ஒரு 3-4 பயிற்சியா பார்த்தீங்கன்னா 6 மாசம் வந்து அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு வரார். இப்போ ஒரு 3 பயிற்சியா நடக்குது இது. அதுல இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். இந்த கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் மாசம் 2025 மார்ச் மாசம் மீன ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். நல்ல கவனிங்க, மீனத்துக்கு போறார். அங்க ஒரு 6 மாச காலம் இருக்கார். மார்ச்சுக்கு போறவர் ஒரு 6 மாசம் மீனத்துல இருக்கார். April, May, June, July, August, September வரைக்கும். மீண்டும் என்ன பண்றார், அக்டோபர் மாசம் கும்பத்துக்கே வந்துடுறார். இப்ப கும்பராசியை விட்டு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நமக்கு அக்டோபர் கிட்ட நம்மள்ட்ட திரும்பி என்ட்ரி ஆயிடுவார். செப்டம்பர் லாஸ்ட் அக்டோபர்ல மீண்டும் என்ட்ரி ஆயிடுறார். மீண்டும் என்ன பண்றாரு, ஒரு 6 மாசம் நம்ம கிட்ட தான் இருக்கார். நிரந்தரமா அவர் நம்மளை விட்டு வெளியில போறது திருப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் பர்மனண்டா கும்பத்தை விட்டு வெளியில போறார். இப்போ இதனால என்னன்னா எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மேஷத்துக்கு அப்படின்னா அவர் வந்து அதே சனி பகவான் வந்து திரும்பி ரிட்டர்ன்ல வந்துட்டு 6 மாசம் திரும்பி 11ஆம் இடத்தை உங்களுக்கு கொடுத்து திரும்பி அடுத்த ஒரு மார்ச்சுக்கு பிறகுதான் ஏழரை சனியா தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார், செயல்பட ஆரம்பிக்க போறார். அப்ப இதுல எல்லாருக்கும் ஒரு குழப்பம், சனி பெயர்ச்சி இப்பயா 2025 26? ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா சனி பெயர்ச்சி 2025 தான்.
அப்ப 26 ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நிரந்தரமா அங்கேயே தங்குற அந்த 2.5 வருஷத்தை வாக்கிய பஞ்சாங்கம் கால்குலேட் பண்ணுது, திருக்கணித பஞ்சாங்கம் உள்ள போயிட்டு வரதையும் கால்குலேட் பண்ணுது. இப்ப 2026 தான் அவர் வந்து நமக்கு நிரந்தரமா உட்காரும் போது இந்த 6 மாசம் கணக்கீடு இல்லாம போயிடும். இப்ப இந்த 6 மாசத்துல நம்ம கொஞ்சம் ஆட்டம், அவர் எங்க வரவே இல்லை அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த 6 மாசத்துல சரியா பயணத்தை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிடும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப சனி பெயர்ச்சிங்கிறது இதுதான். இப்ப இந்த 6 மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருந்தீங்கன்னா 2026 மார்ச்சுக்கு பிறகு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் வரும். இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பத்தியும் நான் பேச போறேன், தொடர்ந்து பாருங்க. மேன்மையான எண்ணம் கொண்ட mesha rasi நேயர்களே, இந்த மேஷ ராசிக்கு ஒரு சிறப்பு ஒண்ணு உண்டு. என்னைக்குமே வந்து மேஷ ராசிக்காரர்கள் சிங்கிளா இருக்க அவங்களுக்கு பிடிக்காது. என்னைக்கு ஒரு கூட்டத்தோட இருக்க தான் பிடிக்கும். யாராவது நம்மளை பத்தி பாராட்டணும், பேசணும். யாருமே பேசலைங்க பாராட்டலைன்னாலும் 4 பேருக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கணுங்கிற எண்ணம் மேஷத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கும் நான் வந்து கிட்டவே போக மாட்டேன், நான் தனி காட்டு ராஜா, நான் தனித்து தான் இருப்பேன் அப்படின்னு நினப்பு வரவே வராது. ஒருத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றது, ஒரு நாட்டாம பஞ்சாயத்து பேசுறது, முடியாத விஷயத்தை முடிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்கறது, இது எல்லாமே மேஷத்தால மட்டும்தான் முடியும். அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு கூட்டமா இருக்கணும். மேஷராசிக்காரவங்க எங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னா, இந்த உறவுகள் சில வார்த்தைகளை போட்டு பேசிடும்போது மேஷம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற உறவுகள்லாம் வார்த்தைகளை கண்ணாபின்னான்னு விடுறாங்க. அன்பான எல்லாருக்கும் சொல்றேன், வார்த்தைகளை விடும்போது பார்த்து விடுங்க, அது ரொம்ப வலியை உண்டாக்கும். நம்ம நினைக்கிறோம் ஒரு வார்த்தை தானே அப்படின்னு, நீங்க வந்து அடிக்கிற அடியை விட வார்த்தையோடைய வீரியம் அதிகம், ஆறவே ஆறாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு சொல்லி வச்சிருக்காங்கல்ல. அப்ப இந்த மேஷராசி அதிகமா இதை தாங்குற இடம் மேஷத்துக்கு. நிறைய பேரு நாவினால் சுடுவார்கள் ஒரு கால. ஆனாலும் மேஷராசி தன்னுடைய விஷயம் என்னன்னா 4 பேரோட சேர்ந்து இருக்கணும். ஒரு கார்ல போனா கூட 3 பேர் அள்ளி போட்டு போனாதான் மேஷத்துக்கு பிடிக்கும். இல்லைனாலும் ஒரு கார்ல போனா கூட டிரைவர்கிட்டயாவது பேசிட்டு வரணும். இந்த தனித்து செயல்படுறதுங்கிறது 10 பேர் இல்லாம பண்றது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா 10 பேர்கிட்ட தலைமை தாங்குற பொறுப்பும் மேஷத்துக்கு தான் வரும். 10 பேர் இருந்தாலும் தலைமை தாங்குற பொறுப்பு மேஷத்துக்கு தான் வரும். இப்படிப்பட்ட அற்புதமான மேஷராசிக்கு ஏழரை சனி உருவாகிறார். ரொம்ப அழகா சொல்றோம், ஏழரை சனி 7.5 இயர்ஸ்ங்க. ஆஹா, ஏழரைய கூட்டுறாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் ஏழரைய கூட்டுறாங்க. அதனால ஏழரைய கூட்டும் பொழுது நமக்கு விருத்தி தான் ஏற்பட போகுது, நல்லதுதான் நடக்க போகுது. இந்த ஏழரைன்னா நீங்க நினைக்கிற ஏழரை இல்லை, சங்கடம், கஷ்டம், தரித்திரியம், மோசடி இது கிடையாது. நம்ம 7.5 வருஷம் கடவுள் என்ன பண்ண போறாரு? முதல் 2.5 வருஷம் விரய சனியாக மேஷத்திற்கு வருகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி விரய சனியா என்ட்ரி ஆகிறார். அடுத்த சனி ஜென்ம சனி வருவார், அது அடுத்த 2.5 வருஷம். அடுத்தது பாத சனியாக வருவார். இந்த 3 சனியோட ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா, உங்களை பக்குவப்படுத்த போகிறார்னு அர்த்தம், பண்படுத்த போகிறார்னு அர்த்தம். இந்த ரோடெல்லாம் போடுவாங்க. ரோடு போடும்போது பாருங்க, முதல்ல வந்து ரோட்டை சரி பண்ணி விடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒரு செம்மண் கொட்டுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜல்லி கொட்டுவாங்க. அப்புறமா வந்து தார் கொட்டுவாங்க. திருப்பி ஒரு ஜல்லி கொட்டுவாங்க. அப்புறம் ஒரு தார் கொட்டுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு தூள் சிமெண்ட் மாதிரி இருக்கிற இந்த ஜல்லியை உடைச்சி அந்த சிமெண்ட்டை கொட்டுவாங்க. இவ்வளவு பண்ணி இந்த ரோலர் உள்ள போயிட்டு வந்தாதான் ரோடு ஹைவே பக்காவா இருக்கும். அப்ப இந்த பூமி எவ்வளவு தாங்குது, பக்குவப்படுத்துது. இதே தாங்க இப்ப இந்த மேஷ ராசிக்கு இந்த ஏழரை சனிங்கிறது மிகப்பெரிய பக்குவத்தை உண்டாக்கும், மிகப்பெரிய உண்மைகளை உணர்த்தும். நிறைய டாஸ்க்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆனா எல்லா டாஸ்க்லையும் மேஷராசி சக்சஸ் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட மேஷராசிக்குள்ள நீங்க சனி பகவான் உள்ள வரும்பொழுதே மேஷராசிக்காரவங்க கையில முருகப்பெருமான் வேலை கொடுத்துருவார். என்னத்தை கொடுத்துருவாரு? முருகப்பெருமான் வேலை கொடுத்துருவார். வேல் எல்லா மேஷராசி கையிலும் வேல் இருக்கும். யதார்த்தமா பாத்தீங்கன்னா நீங்க கார் வச்சிருந்தாலும் டூ வீலர் வச்சிருந்தாலும் எது வச்சிருந்தாலும் ஒரு வேல் சிம்பிள் போட்டுருவீங்க. அது யதார்த்தமா நடக்கும். நீங்க சும்மா போய் கடையில போய் நிப்பாட்டிட்டு காருக்கு ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டினா கூட சார் ஒரு வேல் ஒட்டிக்கிறீங்களா அப்படின்னுவாங்க. அது உங்களை பார்த்து கேட்பாங்க, ஆட்டோமேட்டிக்கா வேல் ஒட்டிப்பீங்க. அது டூ வீலரா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், சில பேர் பார்த்தீங்கன்னா டேட்டுவா இருக்கட்டும், வேல் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை வந்து கிட்டக்க வந்துடும். இந்த 7.5 இயர்ஸ் வந்து முருகப்பெருமான் உங்களை சப்போர்ட் பண்ண போறார். அப்போ உங்களை பக்குவப்படுத்த போறார், பதப்படுத்த போறார், உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த உலகத்துல பெரிய மனிதர்கள்னா யார் தெரியுமா? கராமுரான்னு பேசுறவங்க இல்ல, கராமுரான்னு பேசுற இடத்துல அமைதியா இருக்கிறவங்க தான் பெரிய மனிதர்கள். அப்போ ஒரு பெரிய மனுஷனா மேஷத்தை இறைவன் உண்டு பண்ண போறான். இதுக்கு கடுமையான டாஸ்க் கொடுக்குறான். டாஸ்க்னா என்ன? கடுமையான நெருக்கடி கிடையாது. இவர் இதை செய்தால் உலகம் இவரை பாராட்டும் அப்படின்னு சில பொறுப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுப்பான்.
இதுதான் மேஷம். நான் ஏற்கனவே போன பதிவுல சொன்னேன், ஏழரை சனிங்கிறது ஏறுமுக சனி அப்படின்னு அதுக்கு ஒரு பேரு. அது வந்து ஏழரை சனினா விபரீத சனி கிடையாது. ஆஹா முடிஞ்சிருச்சுன்னா நம்ம லைஃபே வாஷ் அவுட் ஆக போகுது, நம்ம லைஃபே ஜீரோ ஆக போகுதுன்னு சொல்றதுக்கு சான்சஸ் கிடையாது. அப்ப ஏழரை சனின்னும் போது நிறைய டாஸ்க், அதுல வின் பண்ண போறீங்க, நிறைய போட்டிகள் நடக்க போகுது. அந்த போட்டியான இந்த உலகத்துல நீங்க பிசினஸ்ல போட்டி இருக்கலாம், படிப்புல போட்டி இருக்கலாம், விளையாட்டுல போட்டி இருக்கலாம், அரசியல்ல போட்டி இருக்கலாம், கலைத்துறையில போட்டி இருக்கலாம். போட்டிகள் டெஃபினெட்லி உண்டு சார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2025 மார்ச்ல இருந்து உங்களுக்கு போட்டிகள் சரிக்கு சரி நடக்க போகுது. சரிக்கு சரி எதிரியை சந்திக்க போறீங்க. ஆனா உங்கள்கிட்ட துரோகம் பண்றவங்க ஜெயிக்க முடியாது, உங்களை விரோதிச்சுக்கிறவங்க ஜெயிக்க முடியாது. உண்மையான போட்டியாளர்களை நீங்க எதிர்கொண்டு நீங்க ஜெயிக்க போறீங்க. இதுல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, குறுக்கு வழியை நாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது. மேஷராசி எந்த குறுக்கு வழியும் வேணாம், கடவுள் மீது பாரத்தை போடுங்க. முருகா நீ இருக்கிற, உன்னை நம்பி நான் வர முருகா அப்படின்னு 100க்கு 100% முருகா முருகா முருகான்னு அந்த முருகன்ற வார்த்தையை அதிகமா சொல்லுங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் எப்படி சொன்னாரோ அதே மாதிரிதான். தேவர் பிலிம்னு சொல்லுவாங்க. தேவர் ஐயா வந்து படம் எடுப்பார், வெறும் முருகன் படம் தான் எடுப்பார். அவர் சொன்ன முருகன் தான் இன்னைக்கு முருகன் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னா தேவரையாவோட படத்தை பார்த்தாமலே தெரிஞ்சிடும். அதற்கு பிறகு இன்னை வரைக்கும் நம்ம எதை பார்க்க முடியுதா? அப்ப அந்த முருகனை நீங்க கும்பிட்டீங்கன்னா முருகனுடைய பேரை சொல்ல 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 இந்த ஏழரை சனி ஏறுமுகத்தை கொடுப்பார், பக்குவப்படுத்துவார், பதப்படுத்துவார். நம்ம வாழ்க்கையில இந்த பல போட்டிகளை வெற்றி பெற வைப்பார். அதுல இப்ப ஏழரை சனி ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது விரய சனியா ஆரம்பிக்கிறாரு. அதனால ஃபர்ஸ்ட் மேஷராசிக்காரங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த பணத்தை சேர்க்கணுங்கிற எண்ணம் இப்ப வேண்டாம். செலவு பண்ணுங்க, எதையாவது செலவு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு 10 ரூபா வருதுங்கன்னு சொன்னாலும் அதை முன்கூட்டியே செலவா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செலவு செய்ய செய்ய உங்களுக்கு அது சொல்லுவாங்க, எங்க தாத்தா சொல்லுவார், எங்க அப்பாவும் சொல்லுவாங்க, அதாவது ஊர்ல வந்து ஊரணியில வந்து தண்ணி எடுக்க எடுக்க தான் அது ஊறும் அப்படின்னுவாங்க. குளத்துல தண்ணி எடுக்க எடுக்க தான் அந்த கிணறு வந்து தண்ணி எடுக்க எடுக்க தான் தண்ணி ஊறும். அது மாதிரி நீங்க எடுக்க எடுக்க பணத்தை எடுக்க எடுக்க பணம் ஊறும், பயப்படாதீங்க. பணப்பிரச்சனை வராது. மேஷத்திற்கு பணப்பிரச்சனை, மணி ப்ராப்ளம் வராது. இதுதான் ரொம்ப ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஆஹா பணப்பிரச்சனை உண்டாக்கிடுவாரோ, கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. சனி இருக்கும் இடத்தில் மணி ப்ராப்ளம் வராது, தெரிஞ்சுக்கங்க. சனி பகவான் உங்களை யாருக்கிட்டையும் கையேந்த விட மாட்டார்.
ஏழரை சனியா இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், நீங்க வேணா பாருங்க, இந்த மாதிரி சனி இருக்கிறவங்களும் கிரிப்பா இருப்பீங்க, வீராப்பா இருப்பீங்க. சும்மா கூட தலை வணங்குறதுக்கு தோணாது. அவன்கிட்ட போய் ஏன் தலை வணங்கிட்டு பார்த்து போமுடா, அவங்ககிட்ட போய் என்ன தலை வணங்கிக்கிட்டு அப்படி சொல்ல தோணும். அதான் இந்த ஏழரை சனி. அப்ப சனி பார்ப்பார், நம்மளை நம்பி அவன் சவால் விடுறான், நம்மளை நம்பி இன்னொருத்தவனுக்கு தலை குடிக்காம நிக்கிறான், நம்ம இப்ப அவனுக்கு தலையை கொடுக்கணும்னு அவரு இறங்குவார் களத்துல. அப்ப இந்த சனி டாஸ்க்ல வின் பண்ண வைப்பார், போட்டியில் வின் பண்ண வைப்பார். இந்த நேரத்துல நீங்க நல்லா படிங்க. படிக்கிற பிள்ளைகளா இருந்தா மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல படிப்பு திறன் ஏற்படும், போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான நேரம், போட்ட காசை எடுக்கலாம். நீங்க ஒரு இந்த எலெக்ஷன்ல நான் இவ்வளவு செலவு பண்றேன் சார், பண்ணலாமா வேண்டாமான்னு பல பேருக்கு திங்கிங். ஒரு 26 எலெக்ஷன் தைரியமா மேஷராசிக்காரங்க எலெக்ஷன்ல நிக்கலாம், தைரியமா சக்சஸ் பண்ண முடியும். ஆனா கொஞ்சோண்டு பிளானிங்கே இறங்கணும், அவ்வளவுதான் செய்யும். பிளானிங் தான் லைஃப். இப்போ ஒன்று சொல்லுவாங்க, இப்போ இந்த மோதிரம் இருக்கு, இந்த மோதிரத்தை சும்மா வச்சிட முடியுமா? சும்மா வச்சா என்ன, அடகு கடையில வச்சு பணமா வாங்கிக்கலாம். இது பார்க்கறதுக்கு ஒரு பொலிவா இருக்கணும், பார்க்கறதுக்கு பெருமையா இருக்கணும்னா என்ன, இது இந்த விரல்ல போட்டாதான் பெருமை. அடகு கடையில வச்சு வாங்குறதுனால என்ன பெருமை இருக்கு? ஒண்ணும் இல்லை. அப்ப இந்த விரல் இல்லாம இந்த மோதிரம் பெருமைப்படாது. அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு கூட்டணி இல்லாம பெருமை வராது. அப்ப இந்த 2026 எலெக்ஷன் அரசியல்வாதிகளா இருந்தா கூட்டணி கரெக்டா இருந்ததுன்னா செலிபிரிட்டியா நீங்க இருப்பீங்க, விஐபியா இருப்பீங்க, பதவிகளோட இருப்பீங்க. இந்த ஏழரை சனியில பதவி கன்ஃபார்ம், பணம் கன்ஃபார்ம், மணி ப்ராப்ளம் வராது. சனி எல்லாத்துலயும் உங்களை கென்னுன்னு வச்சிருப்பாரு மனுஷன், எங்கேயுமே கீழே இறக்க மாட்டார். ஏறுமுகம்தான், படிப்படியான டாஸ்க், படிப்படியான போட்டி, எல்லா போட்டியிலையும் வின்னிங் தான். நம்ம ஒன்னே ஒண்ணுதான், பக்காவா பிளான் போடுங்க, பயப்படாதீங்க, பக்காவா பிளான் போடுங்க. மேஷராசிக்காரர்களே, உங்களுடைய அந்த மனம் வந்து பண்படும். அப்படியே அழகா மற்றவங்களை புண்படுத்துறதுக்கான எண்ணமே உங்களுக்கு வராது. அதுவே பண்பட்ட மனசுன்னு அர்த்தம். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வார்த்தையை விட்டுறான், திட்டுறான், வருத்தப்பட வைக்கிறான், அவன்லாம் வாழ்க்கையில கஷ்டப்படுறான். மேஷராசிக்கு அந்த எண்ணமே வராது. நம்ம ஒருத்தனுக்கு திட்டணும்னா அது நமக்கு திரும்பி வரும்னு தெரியும் மேஷத்துக்கு, அதனால திட்ட மாட்டாங்க. அதான் மேஷராசி, புரிய வைப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த மேஷராசிக்கு இந்த ஏழரை சனி பயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் விரய சனியா என்ட்ரி. அதனால ஒரு விஷயத்தை சேர்க்கணுங்கிறத விட அதை விரயம் படுத்தணும்னு நினைங்க, எல்லாரும் கொடுக்கணும்னு நினைங்க, அவ்வளவுதான். தைரியமா எதை நோக்கி உங்களோட பயணம் இருக்கோ அந்த போட்டியில வெற்றி கிடைக்கும். காலம் எங்க உங்களை பிடிச்சி தள்ளுதோ, பிடிக்காம கூட சில இடத்துல கடவுள் பிடிச்சி தள்ளுவார். என்னடா எனக்கு இது பிடிக்கவே இல்லைடா, எனக்கு இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த இடத்துல இந்த பதவி கிடைச்சிருக்கு, இல்லை எனக்கு இது மாதிரி அமையுது. சில பேர் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், பிடிக்காம கூட கல்யாணம் நடக்கும். ஆனா இவங்கள மாதிரி நமக்கு ஒரு பேர் கிடைக்கலையேன்னு பிறகு உண்மையில சந்தோஷப்படுவீங்க. இப்படி ஒரு பேர் கிடைச்சிருக்காங்களே, கடவுளுடைய வழி நல்லா இருக்கு. அப்ப திருமணம் நிச்சயம் நடக்கும், குழந்தை பிராப்தங்கள் ஏற்படும், கண்டிப்பாக பணப்பிரச்சனைகள் நீங்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பதவி யோகம் ஏற்படும். எல்லா விஷயத்திலையும் உங்களை ஒரு VIP அந்தஸ்தோட உங்களை உருவாக்குறார் சனி பகவான். இந்த நம்பிக்கையோடு சனியை நீங்க ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க. இந்த சனி பெயர்ச்சி நிச்சயம் மேஷத்திற்கு மேன்மையான நிலைகளை கொடுக்கும், உயர்ந்த பிரதாபத்தை கொடுக்கும், மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். வேல் கொண்டு வெற்றியை தேடுங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.